ஹாய், எல்லாத்துக்கும் பிடிச்ச குலாப்ஜாமுன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நாம் நானூற்றம்பது கிராம் குலாப்ஜாமுன் பவுடர் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நாம் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஆறு டம்ளர் சர்க்கரையும் மூணு டம்ளர் தண்ணியும் எடுத்துக்கிறேன். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நான் கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்திக்கிறேன். கலர் பவுடர் யூஸ் பண்ணாதவங்க குங்குமப்பூ எடுத்துக்கலாம். நான் வாசனைக்காக ரோஸ் ஒயிட் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஜீரா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஆறுனதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நாம் ஆர்கே குலாப்ஜாமுன் மிக்ஸ் எடுத்துக்கலாம். இதோட நான் அரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். பவுடரில் ஏதாவது கெட்டியாக இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் உதுத்து விட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் பாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் வெது வெதுப்பான பால் எடுத்திருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணணும். பவுடர் கையிலையும் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை மேலே தடவி வச்சிடுறேன். ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நெய் தடவுறேன். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக நெய் கையில் தடவிட்டு உருட்ட ஆரம்பிக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தா கிராக் விடும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் ஃப்ரை பண்ணுறதுக்கு நெய் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நெய் சூடானதையும் நாம் உருட்டி வச்சுருக்க குலோப் ஜாமுனை அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கிறேன். அடிக்கடி திருப்பாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திருப்புங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். பாருங்கள், குலாப்ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஆறுன சிரப்பில் குலோப் ஜாமுனை ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் குலாப்ஜாமுன் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாஃப்டான குலாப்ஜாமுன் வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள்.